ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸோட பட்டி வந்து பிசிறு வந்து வெளியே தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட நல்ல பீஸையும் ப்ளவுஸோட பட்டியோட நல்ல பீஸையும் நம்ம ஒன்றா வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே ப்ளவுஸோட பீஸுக்கு மேலே பட்டியை அப்படியே மாற்றி வச்சுட்டு அந்த ப்ளவுஸ் பீஸையும் பட்டியோட ஒரு பீஸையும் எடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கணும். ப்ளவுஸோட பீஸையும் பட்டியோட ஒரு பீஸ் மட்டும் எடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இந்த இதில் நமக்கு அளவு வந்து கரெக்டாக ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சு கரெக்டாக ஸ்டிச் போட்டுக்கணும். உள்ளே அந்த மேலே உள்ள ப்ளவுஸ் பீஸோட டாட்டை வந்து நம்ம கரெக்டாக உள்ளே வந்து ஒரு சின்னதாட்டு மடக்கி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த டாட்டு நமக்கு கரெக்டாக கிளியராக வரும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பார்க்கும்போது ரெண்டு சைடுமே கரெக்டாக ஒரே நல்ல பக்கம்தான் இருக்கும். பிசுறையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது ரெண்டு பக்கமுமே நல்ல பக்கம்தான் இருக்கும். நம்ம இனி இதை வந்து எப்படி உள்ளே வச்சு மடக்கலாம், மடக்கி ஸ்டிச் போடலான்னு பார்க்கலாம். அதை விரித்து கீழே உள்ள பட்டியை விரித்து வச்சுட்டு மேலே உள்ளதை அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கணும். மேலே உள்ள ப்ளவுஸ் பீஸை நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கணும். என்ன இருக்கா பார்த்துக்கோங்க. ப்ளவுஸோட பீஸை வந்து நம்ம கரெக்டாக நல்ல பக்கமே ரோல் பண்ணணும். ராங் சைடு ரோல் பண்ணக்கூடாது, நல்ல பக்கமே ரோல் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நமக்கு ப்ளவுஸ் பீஸையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய இதை எடுத்து நம்ம பட்டியோட என்ன ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்குதுல்ல அந்த இது கூட சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம ப்ளவுஸையும் பட்டியும் ஜாயின் பண்ண அளவில் இருந்து நம்ம பட்டியோட இன்னும் ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்க இதை வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம ஜாயின் பண்ண ஸ்டிச் போடும்போது அந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து உள்ளே இருக்கிறதுனால அதோட துணி வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்ந்து வந்துடக்கூடாது. அதுக்காக நம்ம உள்ளே வந்து அந்த ப்ளவுஸ் பீஸை வந்து உள்ளே தள்ளி தள்ளி விட்டுக்கணும். விட்டுட்டு கரெக்டாக ஸ்டிச்சிங் போடணும். இல்லைனா நம்ம இன்னொருக்கா பிரித்து ஸ்டிச்சிங் போடுற மாதிரி இருக்கும். உள்ளே நல்லா தள்ளி விட்டுக்கிட்டு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணாலும் கொஞ்சம் கவனமாக ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சிங் போட்டு முடிச்ச அப்புறம் நம்ம வந்து ரெண்டு சைடுமே நமக்கு ஸ்டிச்சிங் தான் தெரியும். உள்ளே வந்து அந்த நம்ம ப்ளவுஸ் பீஸ் தெரியும். அந்த ப்ளவுஸ் பீஸை வெளியே இழுத்து எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி நீட்டாக எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்க்கும்போது ஸ்டிச்சிங் வந்து நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். எந்த துணியுமே உள்ளே மாட்டிக்கலை. பாருங்கள், இந்த சைடும் நமக்கு ஸ்டிச்சிங் நீட்டாக இருக்குது. அந்த சைடு பேக் சைடு நம்ம ராங் சைடு பார்க்கும்போதும் நமக்கு எந்த தையலுமே வெளியே தெரியல, பிசுறு எதுவுமே வெளியே தெரியல, நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து நமக்கு சில ப்ளவுஸில் உள்ள துணி வந்து நூல் வந்து பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நமக்கு கொஞ்ச நாள் போட போட அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு விடாத மாதிரி ஆகிரும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போடும்போது நமக்கு அந்த நூலும் வெளியே வராது, நீட்டாகவும் இருக்கும். இனி அதில் வந்து ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கலாம். இது பார்க்கும்போது இன்னும் நீட்டாக இருக்கும். பாருங்கள், நீட்டாக இருக்குது. இனி பிசுரை கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும் ப்ளவுஸு. பாருங்கள், உள் சைடும் நமக்கு ராங் சைடும் நீட்டாக இருக்குது. எந்த ஒரு துணியுமே வெளியே தெரியல. இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணதுக்கு, இந்த மாதிரி மெத்தடு பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends, thank you.